KOTRAKUDAI நேயர்களுக்கு ஆ சுப்பிரமணியனின் அன்பு வணக்கம். கவிஞர் வாலி வந்து கடவுள் பக்தி உடையவர். அதே சமயம் திராவிட இயக்க குழு தலைவர்களிடம் நிறைய நல்ல பழக்கத்தை பெரியாரிலிருந்து அண்ணாவிலிருந்து கலைஞர் எம்ஜிஆர் வரை, ஜெயலலிதா வரை அவர் நல்ல பழக்கத்தை வைத்திருந்தார், ஒரு உறவை வைத்திருந்தார். நிறைய எம்ஜிஆர் மன்றங்கள் நடத்திய கூட்டங்களிலே போய் அவர் கண்ணதாசனுக்கு எதிராக நிறைய கருத்துக்களை பேசியிருக்கிறார். ஏன்னா அப்படி கலைஞரோடு நெருக்கமாக இருந்தவர், எம்ஜிஆரோடும் நெருக்கமாக இருந்தவர். அப்படி இருந்த அவர் பெரிய அவர் வந்து ஒரு பெரிய நெத்தியில் ஒரு பெரிய பட்டை போட்டிருப்பார், குங்குமம் போட்டு வச்சுருப்பார். அவருடைய அப்பா வந்து வைஷ்ணவர், ஸ்ரீரங்கத்தில் இருந்த ஒரு வைஷ்ணவர், ஐயர் குடும்ப பா பிராமணன் குடும்பத்தை சேர்ந்தவர். வாலி முழுக்க முழுக்க சிவப்பழமாக காட்சியளித்தார். அந்த மாதிரி முருகனை அவர் அதிகமாக நம்பினார். அதனால தான் நான் முன்னுக்கு வந்தேன் என்பதையும் அங்கே சொல்லுகிறார். அவர் அங்கே ஒரு பெரியார் அவரை பாராட்டியிருக்கிறார். எப்படி பாராட்டினார்னு சொன்னால், அங்கே ஒரு நாடகம் அங்கே நடக்குது. திருச்சியில் ஒரு ஸ்ரீரங்கத்தில் ஒரு நாடகம் போடுறாங்க. அந்த நாடகத்துக்கு பேர் பேராசை பிடித்த பெரியார் அப்படின்னு தான் நாடகம். ஏன் அப்படி பேர் வச்சிங்கன்னா, சமுதாயத்திலே தீமைகள் ஒளிந்து மூட நம்பிக்கையை ஒளிந்து நல்ல கருத்துக்கள் பரவ வேண்டும் என்ற பேராசையை கொண்டவர் பெரியார் அப்படிங்கிறது மாதிரி கருத்துப்பட அந்த நாடகத்தை அங்கே எழுதியிருந்தாங்கன்னா, அந்த நாடகத்துக்கு எம்ஆர் பாலு அப்படிங்கிறவர் அந்த நாடகத்துக்கு வசனம் எழுதியிருக்காரு, அதை நடிச்சிருக்காரு. அதில் வந்து வாலி ஒரு பாடல், அந்த நாடகத்திலே ஒரு பாடல் எழுதியிருக்கார். அந்த பாடல் என்னென்னா, இவர்தான் பெரியார் இவரை எவர்தான் அறியார் அப்படின்னு ஒரு பாடல். இவர்தான் பெரியார் இவரை எவர்தான் அறியார் அப்படிங்கிறதுல ஒரு பாடல் எழுதியிருக்கார். இந்த அங்கே அந்த பெரியாராக நடித்தவர் திருச்சி சவுந்தரராஜன். பின்னாலே எம்ஜிஆர் மன்ற செயலாளராகவும் அதிமுகவினுடைய அமைச்சராகவும் இருந்த திருச்சி சவுந்தரராஜன் எம்ஜிஆரோடு நிறைய படங்களில் நடித்தவர். அவர் தான் அன்றைக்கு பெரியாராக வேடமிட்டு அந்த நாடகத்தில் நடிச்சிருக்காரு. பெரியார் அந்த நாடகத்திற்கு தலைமை தாங்க வந்திருக்கிறார். மேடைக்கு முன்னாடி உட்கார்ந்திருக்காரு. இவர் பெரியார் வேஷம் போட்டு முதல் முதல்ல திருச்சி சவுந்தரராஜன் அந்த மேடைக்கிட்ட வந்தோடனே பெரியார் பக்கத்தில் ஒரு நாய், அவர் வளர்த்த நாய் படுத்துக்கிட்டு இருக்கும். அது வேகமாக ஓடி போய் அந்த மேடையில் ஏறி அந்த சவுந்தரராஜன் பெரியார் வேஷம் போட்டிருக்கார். அந்த அவருடைய வேஷ்டியை போட்டு அப்படியே குலைச்சிக்கிட்டே இழுத்ததான். பிறகு பெரியார் இங்கேருந்து கூப்பிட்டு அந்த நாயிட்ட கூப்பிட்டு அதை சொல்லி அதை அந்த நாயை அவர் கூப்பிட்ட உடனே நாய் திரும்ப வந்து பெரியார்கிட்ட உட்காந்துருச்சு. அந்த திருச்சி சவுந்தரராஜன் நடிப்பு ரொம்ப அழகாக தத்ரூபமாக இருந்தது. பெரியார் வந்து பிறகு திரும்ப மேடையில் ஏறி பேசும்போது சொன்னார், இந்த மாதிரி திருச்சி சவுந்தரராஜன் நடிப்பு சிறப்பாக இருந்தது. அதை விட இதில் ஒரு பாட்டு எழுதியிருந்தார் என்னை பற்றி, அவர் யார் அப்படின்னு கேட்கும்போது திருச்சி சவுந்தரராஜனுடைய அப்பா ராஜகோபால் நாயுடு என்பவர், அவர் ஒரு மிகப்பெரிய பெரியாருடைய பக்தர். அவங்களுடைய அப்பா அவர் பெரியாருடைய இயக்கத்திற்காக ஏராளமான சொத்துக்களை இழந்தவர், கொடுத்துருக்கார், தானமாக கொடுத்தவர். அவங்க ஒரு சுயமரியாதை குடும்பம். அந்த குடும்பம் அந்த பெரியாருடைய அப்பா ராஜகோபால் நாயுடு தான் இவர் வாலியை கூப்பிட்டு போய், ஐயா அந்த பெரியார் யார், யார் அவர், இவர் தான் பெரியார், இவரை எவர்தான் அறியார் அப்படின்னு பாடல் எழுதினது இவர் தான் ஏன் வாலி, இவர் ஒரு பிராமண குடும்பத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொன்ன உடனே அவரை பார்த்து முதுகலை தட்டி கொடுத்து அன்றைக்கு பெரியார் பாராட்டியதாக கவிஞர் வாலி அவர்கள் சொல்லியிருக்கிறார். நன்றி, வணக்கம்.